அசைவம் அட்டகாசமே. அது என்ன அட்டகாசமேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னாக்கா, அதில் கிடைக்கக்கூடிய நன்மைங்கிறது கொஞ்சம் இந்த உடல் வலிமை வரும். உடனே அந்த சக்திகள் புரோட்டீனாக இருக்கட்டும் கொழுப்பாக இருக்கட்டும், ரொம்ப டீப்பாலாம் போகணும்னா அந்த உடலுக்கு தேவையான சக்திகள் உடனே ஒரே இதில் கிடைக்கிற மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் அசைவத்தோட ப்ளஸ்ஸு. சைவம் சகாப்தமே. என்ன சார் சம்மந்தம் இல்லாமல் என்னமோ தலைப்பு சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ், இந்த சைவ உணவு சாப்பிட்றப்ப நீங்கள் ஒரு சகாப்தமாக மாறுவீர்கள். பொதுவாகவே சித்த வைத்தியர்கள், சித்த மருத்துவம் அந்த சார்ந்த இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சுவை அறுசுவையும் சேர்ந்திருக்கணும்பாங்க. அறுசுவையும் இருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னா அது சைவமாகத்தான் இருக்க முடியும்.